தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இரத்ததான முகாம் மற்றும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மேட்டுப்பாளையம் பகுதியிலுள்ள பத்ரப்ப கவுடர் ஈஸ்வரி அம்மாள் திருமண மண்டபத்தில் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் இரத்ததான முகாம் நடைபெற்றது. இம்முகாமானது திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் மக்கள் சேவகர் T.R. Shanmugasundaram அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டிலும், கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமையிலும் நடைபெற்றது. இம்முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து மேட்டுப்பாளையம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு வினா விடை புத்தகங்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டை மற்றும் அதற்குண்டான உபகரணங்கள் வழங்கினார். இதில் நகர செயலாளர்கள் யூனாஸ், முனுசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் C.R. Ramachandran, கிழக்கு ஒன்றிய செயலாளர் SMT. Kalyanasundaram, Karamadai நகர செயலாளர் வெங்கடேஷ், கூடலூர் நகர செயலாளர் அறிவரசு, பேரூர் கழக செயலாளர் சிறுமுகை உதயகுமார், வீரபாண்டி சிறுமுகை பேரூராட்சி சுரேஷ்குமார், மீனவரணி மாவட்ட அமைப்பாளர்கள் ராமகுட்டி என்கின்ற ராமமூர்த்தி, சுற்றுச்சூழல் துணை அமைப்பாளர் மனோகரன், பொதுக்குழு உறுப்பினர் குருபிரசாத், பூர்ணிமா குணாளன், மாவட்ட துணை செயலாளர் ஜெயந்தி, மகளிரணி மாவட்ட அமைப்பாளர் ரதி மனோகர், துணை அமைப்பாளர்கள் பார்வதி, சுமதி ரமேஷ், LPF Sasikumar, இளைஞர் அணி கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் ஹக்கீம், துணை அமைப்பாளர் விக்கி, மேட்டுப்பாளையம் நகரமன்ற தலைவர் மெகரிமா பர்வீன் அஸ்ரப் அலி, துணைத் தலைவர் அருள் வடிவேல், 16வது வார்டு உறுப்பினர் அனீஷா, ஷாஜஹான் பாபு மற்றும் மாவட்ட இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி, அனைத்து சார்பணி அமைப்பாளர்கள், நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அண்ணன் டிஆர்எஸ் வருங்கால மினிஸ்டர், அண்ணன் டிஆர்எஸ் வருங்கால மினிஸ்டர், அண்ணன் டிஆர்எஸ் வருங்கால மினிஸ்டர்.
வந்திருக்கக்கூடிய அனைத்து
கல்வியிலே உயர் தரம் பெற்று நம் தாய் தந்தைக்கு படித்து கல்வி நல்ல பக்குவமாக மாணவ மாணவ.
மேடம், எப்படி வாங்க.
<laughs> மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைக்கு கோவை வடக்கு மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தலைமை செயற்குழு ஆக இருக்கின்ற என்னுடைய ஏற்பாட்டில் நகர நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர்கள் உட்பட அனைவரும் சார்பாக மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டு மாபெரும் இரத்த தான முகாம் ஒன்று இன்றைக்கு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் ஒருங்கிணைத்து இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் மகளிர்களை இன்னைக்கு இரத்த தான முகாமிலே தாங்களாகவே ஆர்வம் எடுத்து சிறந்த முறையிலே 100க்கு மேற்பட்டோர் இரத்த தான முகாமிலே கலந்து இன்றைக்கு சிறப்பை சேர்த்திருக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு விடை வினாத்தாள் புத்தகத்தை 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நம் கழகத்தினுடைய துணை முதல்வருடைய பிறந்த நன்னாளிலே மாணவ மாணவிகளுக்கு புத்தகம் வழங்கும் விழாவை எடுத்திருக்கிறோம். முதல் முதலே இன்னைக்கு 360 மாணவிகளுக்கு மேட்டுப்பாளையம் நகராட்சியில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே 360 புத்தகங்கள், அதாவது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு உள்ள வினாத்தாள் புத்தகத்தை இன்றைக்கு முதல் கட்டமாக வழங்கியிருக்கிறோம். மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே உள்ள அனைத்து அரசு உயர்நிலைப் பள்ளியிலும் புத்தகத்தை நம் முதல்வர் மாணவ மாணவிகளுக்கு கல்விதான் உயர்ந்த சொத்து, உயர்ந்த செல்வம் என்று நம் தமிழக முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார். அதை கருத்தில் கொண்டு படிப்பதற்கு முன்னுரிமை எடுத்து இந்த பகுதியிலே கழக மூத்த முன்னோடிகளாக அனைவரும் இணைந்து இன்னைக்கு மாணவ செல்வங்கள் படிப்பதற்கு வளர்ச்சி அடைவதற்கு உதவி கொண்டிருக்கின்றோம். அதே போல மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு அதாவது நலத்திட்ட உதவிகள் 1000க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இந்த தொகுதியை ஒரு இடத்திலே அமர்த்தி அவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது என்று இந்த நன்னாளிலே படிப்படியாக வாரம் ஒரு முறை பண்ண வேண்டும் என்று எனது சார்பாகவும் மாவட்ட கழக அத்தனுடைய மாவட்ட செயலாளர் சார்பாகவும் பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் சார்பாகவும் நமது முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் ஆ ராசா எம்பி அவர்களுடைய சார்பாகவும் வாரம் ஒரு முறை இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு உபகரணங்கள், தென்னை நாற்று, ஆயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு பால் பண்ணை வைத்து இருக்கிறவர்களுக்கு அந்த பால் உற்பத்தியாளர்களுக்கு பால் கொண்டு போய் பசுவிலே கறந்து கொண்டு செல்வதற்கு அந்த பாலினுடைய 10 கிலோ பக்கெட் வந்து வழங்குவது என்று இந்த நன்னாளிலே 1000 விவசாயிகளுக்கு கொடுப்பதற்காக நமது துணை முதல்வருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நாம் அதை கையில் எடுத்திருக்கின்றோம். அதே போல இளைஞர்களுக்கு விளையாடுகின்ற உபகரணங்கள், கிரிக்கெட்டு, பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி அவர்களுக்கு உண்டான இளைஞர்கள் விளையாடுவதற்குண்டான உபகரணங்களும் இந்த பகுதியிலே சிறப்பாக இளைஞர்கள் யார் நல்கிறார்களோ அவர்களுக்கு வழங்கி கொண்டு பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கிராமந்தோறும் கேக்கு வெட்டி இன்னைக்கு கொண்டாடி இருவர்ண கொடியேற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். அதே போல நிறைய இடத்துல, அதாவது மக்கள் எங்கே கூடுகிறாரோ அங்கே எல்லாம் வெள்ளிக்கிழமை சந்தையானாலும் சரி, அந்த இடத்துல எல்லாம் வந்து 2000 பேருக்கு மேலே வந்து நேற்றைக்கு முன்தினம் வந்து காரமடை நகரத்தில் 2000க்கு மேலே வந்து அன்னதானம் வழங்கி நம்முடைய துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மேலும் நமது போற்றுதலுக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தை கடைக்கோடி தொண்டனுக்கும் சென்றடைவதற்கு இங்கே இருக்கின்றவர்கள் நான் உள்பட அத்தனை பேரும் அந்த ஏழை எளிய மக்களுக்கு முதலமைச்சர் கொண்டு வர திட்டத்தை கடைக்கோடி தொண்டனுக்கும் சென்றடைவதற்கு அயராது உழைப்போம், உழைப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடும் நமதே, நாளை நமதே. நாளை நம் தலைவர் சொன்னது போல 2026ல 234 சட்டமன்ற தொகுதிகளும் வெற்றி அடைவதற்கு இது ஏதுவாக இருக்கும். உடன்பிறப்புகள், மகளிர்கள் அத்தனை பேரும் தயாராகிவிட்டோம். வருகின்ற காலத்திலே 2026ல 234ம் வெல்லும் வெல்லும் என்று சபதம் எடுப்போம் இந்நாளிலே கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். மாண்புமிகு நம் கழகத்தினுடைய தமிழக துணை முதலமைச்சருடைய பிறந்தநாள் விழால இன்னைக்கு நம்ம மேட்டுப்பாளைய தொகுதியில அவருடைய பிறந்த நாளிலே இளைஞர்கள், மகளிர்கள், இங்கே இருக்கின்ற தொழிற்சங்க பிரமுகர்கள் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு பிறந்த நாள் விழால ரத்தத்தினுடைய உதிரமே கொடுத்திருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த